ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், லாஸ்ட் வீக் திருவண்ணாமலைக்கு போயிருந்தேன். அப்போ ரோடோர கடையில் பார்த்தீங்கன்னா சதுரகிரி மூலிகை சாம்பிராணின்னு சொல்லிட்டு கலர் கலராக விற்றுருந்தாங்க. நல்லா இருக்குமா என்னன்னு தெரியல. சரி 1/4 கிலோ கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்தேன். நான் சாம்பிராணிலாம் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா பூஜை சாமான் கடையில் அந்த மாதிரி தான் வாங்குவேன். ரோடோர இடத்துல நான் வாங்கினதில்ல, ஃபர்ஸ்ட் டைம் வாங்கினேன். அது கலர் கலராக மூலிகை சாம்பிராணி வேற சொன்னாங்க. சரி வாங்கி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த வெள்ளிக்கிழமையெல்லாம் சாம்பிராணி போக போகிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். வெள்ளிக்கிழமை என்னமோ தெரியல, காலையில சீக்கிரம் எந்திரிச்சாச்சு. சரி சாமியெல்லாம் கும்பிடலான்னு சொல்லிட்டு அந்த சாம்பிராணியை ஃபுல்லாக எல்லாத்தையும் உடச்சி எடுத்துட்டு தூளை ஃபுல்லாக பாக்ஸில் போட்டு ஃபில் பண்ணிக்கிட்டேன். இந்த சாம்பிராணி கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு 2 மாசமாவது வரும். இதுக்கப்புறம் நம்ம ஏரியா கடை பக்கமே போக தேவையில்ல, சாம்பிராணி நமக்கு அந்த அளவுக்கு கிடைச்சிருக்குது. விளக்கு ஃபுல்லாக ஏற்றிட்டு சரி சாம்பிராணி லைட்டாக போட்டு பார்க்கலான்னு பார்த்தா செம்ம வாசனை. உண்மையிலேயே மூலிகை சாம்பிராணி தான். அந்த ஸ்மெல் பார்த்தீங்கன்னா வீடே மணக்குச்சு. வெள்ளிக்கிழமை சாமி கும்பிட்டது நல்ல மனநிறைவாக இருந்துச்சு. என்ன மாதிரி நீங்கள் வெள்ளிக்கிழமையான சாம்பிராணி போக காட்டுறவங்களா அப்போ லைக்கு கமெண்ட் பண்ணிட்டு போயிடுங்க. பாய்.